அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N N சந்திரகுமார். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்க பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப பயனுள்ள தகவல். இப்ப எல்லாருக்குமே நிதி பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு, நமக்குன்னு இல்லை கவர்மெண்ட்டுக்கே இருக்கு. அப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் பண தாண்டவம், திண்டாட்டம், நிறைய குழுக்கள், நிறைய பேங்க் லோனு, நிறைய கடன் தொந்தரவு. அப்ப அந்த வீட்டுல செல்வம் அதிகமா கொழிக்கணும், பணம் கொட்டோ கொட்டணும் கொட்டணும். இதுக்கு என்ன செய்யலாம்? இதுக்கு நிறைய தாந்திரிக முறைகளும் இருக்கு, மாந்திரிக முறைகளும் இருக்கு, பரிகார முறைகளும் இருக்கு. அதையெல்லாம் இப்ப வந்து இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் செலவாகும். இல்லை இன்னொரு விஷயம் சொல்றேன்னா ஒரு பத்தாயிரம் செலவாகும். இல்லை இன்னொரு மாற்று ஏற்பாடு சொல்றேன்னா ஒரு இருபதாயிரம் செலவாகும். யோ, இதெல்லாம் பணம் இருந்தா நாங்க செஞ்சிட மாட்டோமா? நான் சொல்ற விலங்கு தான். இதெல்லாம் பணம் இருந்தா நாங்க செஞ்சிட மாட்டோமா? சிம்பிளா எளிமையா ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கன்னா நீங்க போய் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அங்க போங்க இங்க போங்கன்னா அங்க எங்க போறது? ரொம்ப எளிமையான ஒரு விஷயங்க. உங்க வீட்டுல பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டணும், பணம் நிறைய தங்கணும், பணம் வந்துகிட்டே இருக்கணும்னா நீங்க ஒரு விலங்கை வளர்க்கணும். அந்த விலங்குக்கு பணத்தை இழுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அந்த விலங்கு ரொம்ப சுத்தமானது. இப்ப இருக்கிற விலங்குகளிலேயே ஒரு விலங்குகள் வந்து நீங்க ஒரு மலம் இருக்கிறதையோ ஒரு ஜலம் இருக்கிறதையோ நீங்க பார்க்கலாம். அது எல்லா விலங்குகிட்டையும் உண்டு, ஓப்பனாவே பார்க்கலாம். ஆனா ஒரு விலங்குகிட்ட மட்டும் நீங்க அதை பார்க்க முடியாது. ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் அதுக்கு பல பேர்கள் உண்டு. அந்த விலங்கு ஒரு வீட்டுல இருந்துச்சுன்னா பணம் அதிகமா கொடுக்கும். ஒண்ணுக்கு ரெண்டு கூட வச்சுக்கலாம், மூணு கூட வச்சுக்கலாம். ஆனா அதை சகுனம் பார்ப்பாங்க. சகுனமே இல்லை. பூனை யார் வீட்டுல வளர்க்குறாங்களோ, பூனையை யார் வீட்டுல செல்லப்பிராணியா கொண்டாடுறாங்களோ, பூனையை யார் தன்னுடைய குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்களோ அவங்க வீட்டுல பஞ்சம்ங்கிறது இருக்காது. பண பஞ்சம் இருக்காது, நகை பஞ்சம் இருக்காது, உணவு பஞ்சம் இருக்காது, துணி பஞ்சம் இருக்காது, வண்டி வாகன பஞ்சம் இருக்கு. வேற என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க? பூனைய வளர்க்கறது பெருசு இல்லை. ரொம்ப அன்பா பத்திரமா பாதுகாப்பா தன்னுடைய குழந்தை மாதிரி பாவிச்சு வளர்க்கும் பட்சத்துல உங்க வீட்டுல பணம் கொட்டும், பணம் தங்கும். பூனை வந்து குழிய நோண்டிட்டு தான் தன்னுடைய மலத்தை அது பிதைக்கும். அது சலம் யூரின் போறதை நீங்க பார்க்கவே முடியாது. அப்ப எப்ப தன்னுடைய மீசையை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சுத்தமான ஒரு விலங்கு.
சரியா? இப்ப ஒரு இடத்துல ஆய்வு பண்ணியிருக்காங்க. நாய் வந்து ஒரு பொருளை சாப்பிட்ருக்கு, பூனை வந்து ஒரு பொருளை சாப்பிட்ருக்கு. ரெண்டையும் ஆய்வு பண்ணும் பொழுது நாய் எச்சில் பட்டத்துல கிருமி ஜாஸ்தியா இருந்திருக்கு, பூனை எச்சில் பட்டத்துல கிருமியே இல்லை. இது ஒரு ஆய்வு சொல்லுது. ரொம்ப சுத்தமான விலங்கு. பூனையை நீங்க வளங்க, வீட்டுல பணம் கொட்டும். சரியா? இந்த தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பூனைக்கிட்ட அப்படி ஒரு சக்தி இருக்கு, பணத்தை ஈர்க்கக்கூடிய அப்படி ஒரு சக்தி இருக்கு. எல்லார் வீட்டிலையும் பூனை இருக்கணும். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.